ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்கள், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ள முடியாத தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நேற்று தினத்தில் அமாவாசை கூட்டம் அருமையாக அற்புதமாய் கர்த்தர் நடத்தி முடித்தார். வந்த ஒவ்வொரு ஜனங்களுக்குள்ளாக விடுதலை கர்த்தர் கொடுத்தார். லைவில் இருந்த பிள்ளைகளுக்கும் விடுதலை கொடுத்தார். அநேக பிள்ளைகள் லைவில் இருந்துக்கிட்டு கமெண்ட்ஸ் அனுப்பிச்சிருக்கிறீங்க. அநேக பிள்ளைகள் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறீங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். உங்களுடைய எல்லா விண்ணப்பங்களுக்கும் கர்த்தர் பதில் கொடுத்து ஆசீர்வதித்து நடத்துவாராக. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம் ஆறாவது வசனம். யோனத்தான் தன் ஆயுதத்தாரியாகிய வாலிபனை நோக்கி, விருத்த சேதனம் இல்லாதவருடைய அந்த தாணையத்திற்கு போவோம் வா, ஒருவேளை கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார். அநேக பேரை கொண்டாகிலும் கொஞ்ச பேரை கொண்டாகிலும் ரட்சிக்க கர்த்தருக்கு தடை இல்லை என்றான். பிரியமானவர்களே, ஒருவேளை கர்த்தர் நமக்கு, அருமையான வார்த்தை, ஒருவேளை கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார். கொஞ்ச பேராகிலும் அநேக பேர்களை கொண்டும் ரட்சிக்க வருவதற்கு அவருக்கு தடையே கிடையாது. எல்லாம் லேசான காரியம். சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். சோர்ந்து போகாத. யோனத்தான் ஆயுதத்தாரியை பார்த்து சொல், வா போகலாம், அந்த விருத்த சேதனம் இல்லாத அந்த தானியத்திற்குள்ளாக அவர்கள் இருக்கிற இடத்திற்கு கடந்து போ, வா, கர்த்தர் நமக்காக ஒரு காரியத்தை செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் உனக்காக ஒரு காரியத்தை செய்ய போகிறார். ஒருவேளை கொஞ்சம் பேர் கூட இல்லாமல் இருக்கலாம், அநேக பேர் கூட இல்லாமல் இருக்கலாம். அதாவது நான் இப்படி சொல்றேன், ஒரு காரியம் உனக்கு நடப்பதற்கு, ஒரு நல்ல காரியம், நன்மையான காரியம் நடப்பதற்கு எந்த விதத்திலும் வாய்ப்பு இல்லாமலே இருக்கலாம். கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்கலாம், அதிகமாக கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, இன்றைக்கு என் பிள்ளையே, என் மகனே, என் மகளே, உனக்காக ஒரு காரியத்தை செய்ய போகிறேன். தாவீது சொல்றார், கர்த்தர் எனக்காக. இங்க யோனத்தான் ஆயத்தாரி சொல்றார், நமக்காக ஒரு காரியத்தை கர்த்தர் செய்வார். பிரியமானவர்களே, குடும்பமாய் பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? உங்களுக்காக ஒரு காரியத்தை செய்ய போகிறார். தனிமையா ஓடிக்கிட்டு இருக்கிறீங்களா? உனக்காக ஒரு காரியத்தை செய்ய போகிறார். உனக்காக ஒரு காரியத்தை செய்ய போகிறார். பயப்படாதே, பயப்படாதே என் அன்பு தேவ பிள்ளையே. இப்படி இருந்தாதான் ஒரு காரியம் நடக்கும், அப்படி இருந்தாதான் ஒரு காரியம் நடக்கும், இல்லைன்னா நடக்காது அப்படின்னு சொல்லி யோசிக்காத. கொஞ்சம் பேரை கொண்டாகிலும் அநேக பேரை கொண்டாகிலும் ரட்சிக்க அவருக்கு தடை இல்லை. ஏன்னா அவருடைய கரம் குறுகி போகவில்லை. ரட்சிக்க கூடாதபடி அவருடைய கரம் குறுகி போகவில்லை. ஆகையால் தான் என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு காரியம் நடக்காது, காரியம் வாய்க்காது, எனக்காக அவ்வளோதான், ஒரு காரியமும் நடக்காது, என்னங்க இருக்குது, என்ன சான்ஸ் இருக்குது இதெல்லாம் நடக்கிறதுக்கு, என்ன இருக்குது, படிக்க வைக்க என்ன பணமா இருக்குது, படிக்க வைக்கிறதுக்கு? திருமணம் செய்வதற்கு என்ன பணமா இருக்குது? திருமணம் செய்து வைக்கிறதுக்கு. வீட்டை கட்டுறதுக்கு என்ன பணமா இருக்குது? வீட்டை கட்டுவதற்கு. என் அன்பு தேவ பிள்ளையே, ஒன்றும் இல்லாத நேரத்திலும் ஒன்றும் இல்லாத நேரத்திலும் தேவன் செய்ய வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் காற்றையும் மழையும் பார்க்க மாட்டீர்கள். ஆனால் உங்க வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரப்பப்படும். உங்க வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும், மேன்மைப்படுத்தப்படும். இயேசுவாலை கூடுங்க. இந்த ஊழியத்தின் பாதையில் ஒன்றுமே கிடையாது. இயேசு மாத்திரம்தான் இருக்கிறார். அவர் தான் ரட்சிக்கிறார், அவர் தான் விடுதலை கொடுக்கிறார். எல்லாவற்றுக்கும் நான் ஒருவனே ஓடிக்கிட்டு இருக்கிறேன், ஒருவனே நின்று கொண்டிருக்கிறேன். சிலர் இதில் வேடிக்கை பார்க்கிறவரும் உண்டு. பார்த்துக்கும் அவரால் என்ன பண்ண முடியும்? நான் சொல்றேன், என்னால் இல்லை, என் குள்ளாக வாசம் பண்ணுகிற என் ஆவியானவரால், என் ஏசப்பாவாலே எல்லாம் கூடும். அந்த தைரியத்தில் தான். ஒருவேளை அப்படி கூட கிடையாது, கர்த்தர் எனக்காக அப்படி ஓடிக்கிட்டு இருக்கிறேன். அந்த வைராக்கியத்தில் ஓடிட்டு இருக்கிறேன். எனக்காக இறங்கி கர்த்தர் கிரியை செய்வார், எனக்காக அற்புதம் செய்வார், எனக்காக விடுதலையை கொடுப்பார். என்னை வெட்கப்படுத்தாதபடிக்கு கர்த்தர் அவர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்வார். ஒரு வேலைன்றது கூட கிடையாது. எனக்காக எனக்காக யாவையும் செய்வார். இன்றைக்கு விசுவாசம் இல்லாமல் சோர்ந்து போய் ஏதாவது நடக்காதா அப்படின்னு நினைக்கிற நீ இப்போ விசுவாசமாயிரு. ஒரு வேலை இல்லை, உனக்காக இந்த வேலை அற்புதம் நடக்கும். இந்த வேலை உனக்கு அற்புதம் நடக்கும். அவர் சொன்ன அதே ஏழாம் மணி நேரத்தில் அற்புதம் நடந்தது. பிள்ளைக்கு சுகம் உண்டானது, விடுதலை உண்டானது. இன்றைக்கு இதே வேளையிலே, இதை பார்த்து கொண்டிருக்கிற இதே வேளையிலே உனக்கு ஒரு காரியம் நடக்க போகிறது. அது அற்புதத்தின் காரியம், அது பெரிய காரியம், அது அதிசயமான காரியம், வியக்கத்தக்கதான காரியம். என் அன்பு தேவ பிள்ளையே, உனக்காக பெரிய காரியம் கர்த்தர் செய்ய போகிறார். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். யோனத்தானுக்குள்ளாக இருந்த விசுவாசம், அதுக்கு மேலாக தாவீதுக்குள்ளாக இருந்த விசுவாசம். ஆண்டவரே, நாங்கள் விசுவாசித்து ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்திலே காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் இந்த வேலையை ஆண்டவரே இந்த நேரத்திலே இப்பவே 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 கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வீராக. கர்த்தர் ஒரு வேளை நமக்காக காரியத்தை செய்வார். பல காரியங்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஆண்டவரே பல விதத்திலே ஆண்டவரே நாங்கள் சோர்ந்து போயிட்டோம். பல காரியங்களை செய்யுங்க, நாங்கள் யாவற்றையும் பெற்றுக்கொள்ள எங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிப்பீராக. செய்வதற்காக ஸ்தோத்திரம். எல்லா தடைகளையும் உடைக்கிற இயேசுவின் நாமத்தினாலே சோர்ந்து போன என் அன்பு மகனே மகளே பயப்படாதே, கர்த்தர் உனக்காக பெரிய காரியத்தை செய்ய போகிறார். Thank you Jesus. நன்றி செலுத்துகிறோம் சாமி. இந்த நாளிலையும் கூட ஆண்டவரே, பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். விசேஷமா ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், ஜோஷுவா அடேஷாவுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, பிள்ளைகளுடைய இரண்டாவது திருமண ஆண்டை கொண்டாடும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறீர். அருமையான மகனையும் மகளையும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஊழியத்தின் பாதையிலும் ட்ரஸ்ட் காரியத்திலும் பிள்ளைகளுடைய ஆண்டவரே பங்கு பெரிதாயிருந்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே திருமண ஆண்டவரே பிறந்த நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதி உயர்த்து மேம்படுத்து இயேசுவின் ரத்தம் செ- இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.